Welcome to Aishu vlogs. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சமையலுக்கு சுத்தமாக யூஸ் பண்ணவே முடியாத அளவில் இருக்கிற பழைய புளிச்சு போன இட்லி தோசை மாவு வந்து யூஸ் பண்ணி நம்ம சூப்பரான ஒரு க்ளீனிங் tips தான் பார்க்க போகிறோம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணுற தோசை கல்லெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அந்த பிசுக்கு, அந்த எண்ணெய் பிசுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நல்லா ஃபுல்லாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கையில் எடுத்து விட்டாலே வர்ற அளவுக்கு பிடிச்சிட்ருக்க தோசை தவாவை ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த மாவை மட்டும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இதுக்கு நம்ம வேறு எந்த விதமான ஒரு செலவும் வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரே ஒரு புளிச்சு போன மாவை மட்டும் யூஸ் பண்ணி அழகாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி தோசை தவாவுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கிற அந்த புளிச்ச மாவை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அந்த மாதிரி வந்து நீங்கள் முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நம்ம இதை வந்து தேய்ச்சி கழுவும் போதும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நமக்கு கஷ்டம் இல்லாமல் அந்த பிசுக்கு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாலையும் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓரத்தில் எல்லாமே வந்து எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும் இல்லையா, ஸோ அதுலேயுமே வந்து இந்த மாதிரி மாவை வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் ரெண்டு தவாலையுமே வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஒன்று நான்ஸ்டிக்கு, ஒன்று வந்து இரும்பு தோசை தவா. இப்போ இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். தோசை தவா அப்படிங்கிறதுனால நம்ம எப்போவுமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தேய்க்கணும். நடுவில் வந்து நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த தாட்டி நம்ம வந்து தோசை ஊற்றும் போது நமக்கு சரியான முறையில் வரவே வராது. கீறல்கள் வந்து எதுவும் விழாமல் பார்த்து வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரங்களை மட்டும், அதாவது இந்த ஓரத்தில் மட்டும் இந்த கத்தி வந்து யூஸ் பண்ணி இப்படி வந்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு அந்த மாவு எல்லாமே சேர்ந்து ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அந்த மாதிரி ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். எந்த காரணத்துக்காகவும் நடுவில் வந்து இந்த மாதிரி கத்தி வந்து யூஸ் பண்ணி எடுத்துடாதீங்க. ஏன்னா கீறல் விழுந்துருச்சு அப்படின்னா தோசை வந்து நம்ம போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி எடுத்துட்டோம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய அந்த லேயர் லேயராக பிடிச்சிட்டு இருந்த அந்த பிசுக்கு எல்லாமே வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த மாதிரி வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இரும்பு கல் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு நல்லாவே வந்து தேய்ச்சிருக்கேன். இதுவே நான்ஸ்டிக் கல்லாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து கத்தி போட்டு எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நான்ஸ்டிக் தவாவில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இரும்பு தோசைக்கல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எப்போவுமே வந்து ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுருங்க. அதாவது தண்ணி படாத இடமா பார்த்து அந்த தவாவை வந்து எடுத்து வச்சுருங்க. தண்ணி பட்டுச்சு அப்படின்னா நமக்கு அந்த இரும்பு கல் அப்படிங்கிறதுனால சீக்கிரத்தில் வந்து துரு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த துருவை வந்து நம்ம தேய்ச்சி கழுவ ஆரம்பித்தோம் அப்படின்னா தோசை வந்து சரியான முறையில் நமக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நடுவில் மட்டும் விட்டுட்டு அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த பிசுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்.
அதே மாதிரி இந்த தவாலையும் பார்த்திங்க அப்படின்னா அந்த மேலே வரைக்குமே ஒரு மாதிரி கலர் மாறி இருந்தது, அதுவும் பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த சிங்க் ஏரியாவில் நம்ம வந்து தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கிறதுனால இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி கரை அதிகமாக பிடிச்சிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரியான அந்த வழுவழுப்பு தன்மையோட அழுக்கு வந்து அதிகமாக படிஞ்சிருக்கும் உள் பக்கத்தில் இருக்கிற சிங்க்லெல்லாம். அதுக்கெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி புளிச்ச மாவு மட்டுமே யூஸ் பண்ணி அழகாக க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி மாவு நான் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்து அப்ளை பண்ணி விட்டுறேன். இந்த மாவு மட்டும் யூஸ் பண்ணி நம்ம பாத்ரூம் ஃப்ளோர் கூட அழகாக வந்து க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஸ்டீலில் வந்து டேப்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறி வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த சிங்க் ஏரியா வந்து ஸ்டீல் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி நம்ம தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு வந்து அந்த கரைகள் எல்லாமே வந்து விட்டு போயிடும். இந்த மாதிரி மாவு வந்து யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால சிங்கில் இருந்து வர்ற ஒரு விதமான பேட் ஸ்மெல்லும் வந்து உங்களுக்கு வராது. இந்த மாதிரி மாவு வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால அந்த சிங்கோட பைப் வந்து அடைச்சிக்கும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம் மாவு யூஸ் பண்ணி. அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி தூக்கி போடுற ஸ்வீட் பாக்ஸ் வந்து வீட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இது வந்து யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்கனைசர் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்குது. ரேட் வந்து ரொம்பவே ஜாஸ்தி தான். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதோட மேலே அந்த மூடி வரைக்கும் அந்த பைப்போடு சேர்த்து நான் வந்து கழட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்வீட் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில். இப்போது இந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு மேலே வந்து அந்த குட்டி ஸ்வீட் பாக்ஸை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து பார்த்து நம்ம வந்து ஒரு மார்க்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கத்தி வந்து ஹீட் பண்ணினதுக்கப்புறமா அந்த மாதிரி வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து கட் ஆகி வந்துடும். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த பைப் வந்து கழட்டி எடுத்திருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக சைஸில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்வீட் பாக்ஸோட ஹைட் வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் அந்த பைப் வரைக்கும் வந்து சின்ன சைஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஸ்வீட் பாக்ஸ்க்குள்ளே ஒரு ஸ்பூன் வரைக்கும் விம் ஜெல் வந்து சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அந்த மூடி, அதாவது ஸ்வீட் பாக்ஸோட மூடியை வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணினதுக்கப்புறம் இப்போ நம்ம குட்டியாக ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து செட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சைடில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டிருந்தோம்ல, அந்த ஹோல்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட் வாஷ்லேருந்து நம்ம கழட்டி எடுத்திருந்தோம்ல, அந்த பைப்பை வந்து உள்ளே வச்சு செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக எல்லாமே வந்து செட் பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக அந்த விம் ஜெல் வந்து உங்களுக்கு வெளியே வந்து வர ஆரம்பிக்கும். அதில் நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அழகாக அந்த ஸ்க்ரப்பர்லேயே வந்து வர ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஆன்லைனில் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாகவே கிடைக்குது. ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கும் மனசுக்கு ஒரு திருப்தியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த குட்டி பவுலுக்குள்ளே வந்து வர ஆரம்பிச்சிடும். அதிலிருந்து தொட்டு தொட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்வீட் பாக்ஸ்க்குள்ளே வந்து சேர்த்துட்டு ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 2-3 தடவை நீங்கள் வந்து பாத்திரங்கள் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு அது அப்படியே வந்து இருக்கும். சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு ஜெல்லும் வந்து காலி ஆகவே ஆகாது. ஸோ இன்றைக்கி ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா tips வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ டைமில் மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.